வணக்கம். தொடர்ச்சியாக இந்த தீபாவளி முதல் அடுத்த தீபாவளி வரையிலான ஓராண்டு பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி கும்பராசி. தீபாவளி என்றாலே மக்களுக்கு எல்லா பண்டிகைகளையும் விட சிறப்பாக கொண்டாடுவது இந்தியர்கள் மட்டுமல்ல, பிற நாடுகளிலும் கொண்டாடி மகிழ்கிறார்கள். அமெரிக்காவில் சில மாநிலங்களில் தீபாவளிக்கு அரசு விடுமுறையை அறிவித்திருக்கிறார்கள். தீபாவளி நாளிலிருந்து அடுத்த ஆண்டு தீபாவளி வரை மாத கிரகங்கள் இடப்பெயர்ச்சியாகின்றன. குரு ஜூன் மாதம் 2ஆம் தேதி 2026 இடப்பெயர்ச்சியாகிறார். அவர் வக்ரகதியில் இப்போது கடகராசியில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். வருட ராசி பலன் என்று வரும்போது தீபாவளி அன்று கோள்களின் நிலை என்னவாக இருக்கிறதோ அதை மட்டுமே எடுத்துக்கொண்டு வருட பலன் கணிக்கப்படுகிறது. இந்த தீபாவளியானது கன்னி ராசியில் ஹஸ்த நட்சத்திரத்தில் தீபாவளி பிறக்கிறது. கும்பராசி அன்பர்களே, இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த தீபாவளி 20/10/2025 ஆரம்பித்து 8/11/2026 முடிவடைகிறது. இந்த ஒரு வருட காலத்திற்கான தீபாவளி சிறப்பு பலன்களை பார்க்கலாம். முதலில் பலன்களை சுருக்கமாக பார்க்கலாம். இந்த வருடம் உங்களுக்கு சராசரியான பலன்களையே பெறவிருக்கிறீர்கள். உங்கள் ராசிநாதன் சனி குருவின் பார்வையை பெறுவதால் ஏழரை சனியின் தாக்கம் குறையும். உடல்நிலை சீராகும். மனக்குழப்பங்கள் விலகும். டிசம்பர் 5க்கு பிறகு நிதிநிலை சீராகும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். ஜீவன தொழில்கள் தொய்வின்றி சீராக நடைபெறும். குடும்ப வாழ்க்கை மாற்றமின்றி காணப்படும். இனி முதலில் கோள்களின் அமர்வுகளால் ஏற்படும் பலன்களையும் பின்பு பாவக பலன்களையும் பார்க்கலாம். ராசியிலேயே ராகுவும் ஏழில் கேதுவும் அமர்ந்திருக்கிறார்கள். இதனால் சேர்த்து வைத்த பணம் கரையும், செலவுகள் கூடும், குடும்பத்தில் குழப்பங்கள், அஜீரண கோளாறுகள் போன்றவை ஏற்படும். மனைவி உறவு வகையில் இழப்புகள் ஏற்படும். பல ஊர்களுக்கு போய் வரும் வீண் அலைச்சல் உண்டாகும். இவருக்கு எந்த வேலையிலும் கவனம் செலுத்த முடியாமல் திண்டாடுவார். உங்கள் ராசிநாதன் சனி குருவின் பார்வையை பெறுகிறார். இதனால் உங்கள் வருவாய் சீராக இருக்கும். செலவுகள் ஓரளவே கட்டுப்படுத்த முடியும். உறவினர் வருகை தொல்லை தரலாம். குரு பகவான் வக்ரகதியாக நகர்ந்து 6ஆம் இடத்தில் உச்சம் பெற்று நிற்கிறார். அவரால் உங்களுக்கு சில நோய்கள் ஏற்படக்கூடும். அவர் பார்வை 10ஆம் இடத்திலும் 12ஆம் இடத்திலும் விழுவதால் ஜீவன தொழில்கள், தொழில், வியாபாரம், விவசாயம், வேலை போன்ற துறைகளில் இருப்பவர்கள் லாபம் பெறுவார்கள். வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். இழந்த அந்தஸ்து மரியாதை உயரும். அரசியல்வாதிகள் பயனடைவார்கள். செலவுகள் குறையும். வெளிநாட்டு பயணங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படும். சுக்கிரன் 8இல் அமர்ந்திருக்கிறார். இதனால் எல்லா வசதிகளும் உண்டாகும். புத்தொழியும் தெம்பும் பெறுவர். தாய்க்கு அதிர்ஷ்டமும் அவருக்கு செல்வாக்கும் சேரும். கௌரவம் அந்தஸ்து உயரும். நல்ல வீட்டிற்கு குடிபெயரலாம். நல்ல நண்பர்கள் அமைவார்கள். சமூகத்தில் உங்கள் மரியாதை கூடும். 8இல் சந்திரன் மறதியையும் வாய்ச்சவடாலையும் கொடுப்பார். தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்து விடுவது பிறருடன் சுமூகமான உறவை வளர்த்து கொள்ள உதவும். 9இல் புதன், செவ்வாய், சூரியன் அமர்ந்திருப்பது சிறப்பல்ல. நிர்ணயத்திறன் குறையும். எதையும் ஆராய்ந்து முடிவெடுக்கும் சாமர்த்தியமும் சாதுரியமும் குறையும். பழிச்சொல் ஏற்படும். மரியாதை குறைவு, சரீர பீடை, உத்தியோகத்தில் விரும்பாத இடமாற்றம் ஆகியவையும் ஏற்படும். இனி பாவக பலன்களை பார்க்கலாம். உங்கள் நிதிநிலையை பொறுத்தவரை 11ஆம் வீட்டின் அதிபதி குரு 6இல் வக்ரகதியில் அமர்ந்திருக்கிறார். உங்கள் 10ஆம் வீட்டின் அதிபதி செவ்வாய் 9இல் அமர்ந்திருக்கிறார். இதனால் பணவரவில் சாதாரண பலன்களையே எதிர்பார்க்கலாம். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் குறைவு. இன்னும் 3 மாதங்களில் இந்த நிலை மாறும். நிதிநிலை முன்னேறும். தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற துறைகளில் இருப்பவர்கள் இயல்பான பலன்களையே எதிர்பார்க்க முடியும். அதிக முயற்சி, அதிக உழைப்பு சற்று கூடுதலான வருமானத்திற்கு வழிவகுக்கும். ஏற்கனவே இருந்த வாடிக்கையாளர்கள் அப்படியே தொடர்வார்கள். உற்பத்தியான பொருட்களுக்கு கட்டுப்படியான விலை அமையும். வேலை உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் பெற அதிக கவனம் தேவைப்படும். தேவையற்ற விரும்பாத இடமாற்றம், வேலை மாற்றம் போன்றவை ஏற்பட வாய்ப்புள்ளது. 2ஆம் வீட்டின் அதிபதி குரு, 7ஆம் வீட்டின் அதிபதி சூரியன் வலுவாக அமரவில்லை என்பதால் வீட்டில் அமைதியின்மை ஏற்படக்கூடும். துணையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். கவனமாக இருப்பது நல்லது. 4ஆம் அதிபதி சுக்கிரன் அவரே 9க்கும் அதிபதி ஆவார். அவர் 8இல் வலுவுடன் அமர்ந்திருப்பதால் கல்வி கற்பவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். புதிய வீடு வாங்க நினைப்பவர்களின் முயற்சி வெற்றி பெறும். புதிய வாகனம் அமையும். தாயின் மூலமாக நல்ல உதவிகளை பெறுவீர்கள். தந்தையும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். தாய் தந்தை வழி சொந்தங்கள் மூலமாக நன்மைகளை பெறுவீர்கள். பூர்வீக சொத்து இருப்பவர்கள் அதன் மூலம் வருவாயை பெறுவார்கள். 5ஆம் வீட்டின் அதிபதி புதன் 9இல் அமர்ந்திருக்கிறார். இதனால் குழந்தைகளின் மேல் அதிக அக்கறையும் கண்காணிப்பையும் செலுத்துவது நல்லது. அவர்களது செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது என்பதை கண்காணித்து அதற்கேற்றாற்போல் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து அவர்களுடன் வழிகாட்டுங்கள். 6ஆம் வீட்டின் அதிபதி சந்திரன் 8இல் அமர்ந்திருப்பது சிறப்பல்ல. இதனால் நோய் நொடிகள் ஏற்படும். வருமுன் காத்துக்கொள்வது என்பது அதிக செலவில்லாமல் குறைக்க உதவும். அரசியல்வாதிகள் கவனமுடன் செயல்படாவிட்டால் நீங்கள் சேமித்து வைத்த பணம் கரையும். உங்கள் செல்வாக்கு அந்தஸ்து சோதனையாக முடியக்கூடும் என்பதால் கவனமாக இருங்கள். கலைஞர்கள் இந்த ஆண்டின் பிற்பகுதியில் நல்ல பலன்களை காண்பார்கள். புதிய படைப்புகள் வெற்றி பெறும். உங்கள் ரசிகர்களின் நம்பிக்கையை பெறுவீர்கள். இந்த ஆண்டு முழுவதும் தேவி கருமாரி அம்மனை வணங்கி அவருடைய நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.